எங்க இருக்கும்? அவன் திமுக கட்சிக்குள்ள இருக்காது, ஆட்சியில இருக்காது, அமைச்சரவையில இருக்காது. திராவிட மாடல் சமூக நீதியை பார்க்கணும் அப்படின்னா டாஸ்மாக் கடையில பார்க்கலாம். திராவிட மாடல் சமத்துவம், திராவிட மாடல் சமூக நீதி எங்க இருக்கும்? அவன் திமுக கட்சிக்குள்ள இருக்காது, ஆட்சியில இருக்காது, அமைச்சரவையில இருக்காது. திராவிட மாடல் சமூக நீதியை பார்க்கணும் அப்படின்னா டாஸ்மாக் கடையில பார்க்கலாம். சைக்கிள்ல நிக்கிறவன் வருவான், டூ வீலர்ல பயன்படுத்துற டாஸ்மாக் கடையை பயன்படுத்துவான். உயர்தர இரு சக்கர வாகனங்கள்ல 4 சக்கர வாகனங்களை மகிழுந்து பயன்படுத்துறவனும் அந்த டாஸ்மாக் கடையில வந்து குடிப்பான். குடிச்சு என்ன பண்ணுவான்? தரையில படுத்து கிடப்பான், சாயில படுத்து கிடப்பான். இதை பார்க்கக்கூடிய மான தமிழர்கள் நமக்கு கோபம் வரும், கோபம் வரும். இவன் தாய் தகப்பன் எங்க இருக்காங்க, இவன் கெட்டிய மனைவி எங்க, இவன் பெத்த பிள்ளை எங்க, இதையெல்லாம் விட்டுட்டு ஏன் இவன் இந்த சாயில படுத்து கிடக்கிறான் என்று தமிழர்கள் நமக்கு கோபம் வரும். ஆனா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு என்ன தோன்றும்? தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன தோன்றும்? பரவாயில்லையே, நம்ம டாஸ்மாக்ல விற்கக்கூடிய சரக்கு நல்லா வேலை செய்யுதே அப்படின்னு நினைப்பார். காரணம் என்ன? ஸ்டாலின் உடம்புல ஓடுறது தமிழ் ரத்தம் அல்ல, தெலுங்கு ரத்தம், தெலுங்கு ரத்தம். அதான் காரணம். ஏன் தீய ஆட்சி முறை? இதான் தீய ஆட்சி முறை. ஒரு தமிழன் ஆட்சி அதிகாரத்துல இருந்தா, ஐயோ டாஸ்மாக் குடிச்சு என் சனம் வீழ்ந்து கிடக்குது, வீழ்ந்து கிடக்கு, சாக்கடையில வீழ்ந்து கிடக்கான், அவனை மீட்டெடுக்கணுங்கிற ஒரு ஒரு தகப்பனாக நின்ன யாரும் ஆட்சி செய்யல. இங்க மு.க. ஸ்டாலின் ஆட்சி செய்யல.